ஒரு காரியம் நிறைவேறும் வரை அறிவாளி ஒருபொழுதும் அதை வெளியில் சொல்லிவிட மாட்டாள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டு முடித்த மறுநொடியே உன் மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு மணி வரும் என்று இந்த கந்தன் உன்னிடத்தில் உறுதி வாக்கினை தர வந்திருக்கின்றேன். அது எப்படி நடக்கும் கந்தா? இத்தனை நாளும் நடக்காத ஒரு விஷயம் உன் வாக்கினை கேட்டால் எனக்கு நடந்து விடுமா? அதுவும் உடனே நடக்கும் என்றால் அது சாத்தியமா? நீ எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக என்னிடத்தில் சொல்லிவிடுகிறாய். அதன் பிறகு அதனால் துன்பப்படுவது நான் அல்லவா என்று என் பிள்ளை நீ யோசிப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ, என்னென்ன விஷயங்களை எல்லாம் உன்னுடையது என்று நான் உன் கைகளில் தர நினைக்கின்றேனோ, அப்பொழுதெல்லாம் என் பிள்ளை மனதில் சற்று உன்னுடைய நம்பிக்கை குறைவாகவே காணப்படுகின்றது. எதுவும் நடக்கவில்லை பல காலம் என்றவுடன் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையை பற்றிய துன்பங்கள் வந்துவிட்டது. மேலும் மேலும் உன்னை நினைத்து இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நீ அடைய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு வாக்கு தந்து கொண்டிருப்பது இந்த கந்தன் நானாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்கும் உனக்கு சந்தேகம் வரக்கூடாது. நடக்குமா நடக்காதா என்கின்ற கவலை உனக்குள் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. நான் இருந்து நடத்துவதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக உணர முடிகின்ற நேரம் வந்துவிட்டது. சட்டென்று என் பிள்ளை எதையுமே நீ இந்த வாழ்க்கையில் இழந்து விடக்கூடாது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய நம்பிக்கையை நம்பிக்கையை என்றும் கைகொள்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயத்தையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கான நிறைவான வெற்றியை நீ எப்பொழுதும் உறுதி செய்ய தயாராக இருக்கிறாயா? எதுவானாலும் அதை நாம் பெற்றுக்கொள்ள நிறைவாக இருக்கிறோமா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதிர்பாராத நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. என் குழந்தையை, நடிப்பவர்கள் எல்லாம் அதிகமாக கோபப்படுவது கிடையாது. அதே நேரத்தில் கோபத்தை அதிகமாக தனக்குள் வைத்திருப்பவனுக்கு ஒரு பொழுதும் நடிக்க தெரியாது.
அதனால் உண்மை எது பொய் எது என்று சில நேரங்களில் தெரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ தடுமாறும் பொழுது அவர்களை பற்றிய உண்மைகளை நீ அவர்களினுடைய நடவடிக்கைகளை வைத்தே நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கையில் முதலில் தாங்க முடியாததாக தோன்றும். உன் மனம் விரும்பும் உறவு உன்னை விட்டு சென்றதும் முதலில் உனக்கு அப்படித்தானே தோன்றியது. பின்னர் பரவாயில்லை என்று தோன்றும். அடுத்து இது நடக்காது, சரி இதை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று சொல்லி உன்னுடைய மனது லேசாகிவிடும். நமக்கு வேண்டியது என்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும் தானே. அது இருந்து விட்டால் போதும். எது உன்னை விட்டு சென்றாலும் அதை என் பிள்ளை எளிதாக கடந்து வந்து விடுவாய். எந்த விஷயம் உன் வாழ்க்கையை விட்டு விலகுவதாக இருந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை நிச்சயமாக உனக்கான வெற்றியை நீ பெற்று விடுவாய். வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ தெரிந்து கொள்ள வேண்டிய சில உண்மைகள் இருக்கிறது. மனிதர்கள் நல்ல எண்ணங்களை ஒருபொழுதும் விரும்புவது கிடையாது. நல்ல தோற்றம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை மட்டும்தான் விரும்புவார்கள். நீ யாரை விரும்புகிறாயோ அவர்களே உன்னை அதிகமாக காயப்படுத்துவார்கள். நீ சந்தோஷத்தில் எப்பொழுதுமே இசையை ரசிப்பாய். ஆனால் சோகம் வரும்பொழுதுதான் அந்த பாடல் வரிகள் என்னவென்று சற்று உற்று நோக்கி கவனித்து உன் சோகத்தை இன்னமும் அதிகப்படுத்தி கொண்டு கண்ணீர் விடுவாய். மக்கள் பணத்தை மதிக்கின்ற அளவிற்கு இந்த மனிதர்களை மதிப்பது கிடையாது. இந்த உலகத்தில் யாரும் உண்மையானவர்கள் கிடையாது. இதைத்தான் இந்த கந்தன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ வணங்குகின்ற தெய்வத்தை தவிர வேறு யாரும் உனக்கு உண்மையாக இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். ஆனாலும் உன் மனம் விரும்புகின்ற உறவு உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் பேச வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது அதை கந்தன் தரமாட்டேன் என்று சொல்லிவிட முடியுமா? அதை நடத்த மாட்டேன் என்றுதான் உன்னிடத்தில் நான் நின்றுவிட முடியுமா? உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை உறுதியாக உனக்கு கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். வேறு எந்த ஒரு விஷயத்தை எண்ணியும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எந்த ஒரு செயல்களும் உன்னை வேதனைப்படுத்த வேண்டாம். எப்பொழுதுமே தனக்கானவர்கள் தன்னோடு இருக்கிறார்கள் என்ற எண்ணம் இருக்கும் வரை எதையுமே செய்யும் பொழுது ஒரு மிகப்பெரிய தைரியம் தன்னோடு இருக்கும். எப்பொழுது இவர்கள் நம்மை விட்டு ஒரு அடி தொலைவு பிரிந்து செல்கிறார்களோ அப்பொழுது தன்னால் எதையுமே செய்ய முடியாது என்பது போன்ற ஒரு உணர்வு வந்துவிடும். அது போன்றெல்லாம் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. யார் நம்மோடு இருந்தாலும் இல்லை என்றாலும் நாம் எப்பொழுதுமே தனித்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தனிச்சையாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்குரிய அத்தனை தகுதிகளையும் நாம் பெற்றிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரி, கந்தா, நீ சொன்னது போல அழைப்பு மணி வருமா, என்னை அழைப்பார்களா என்று நீ கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கான அழைப்பு மணி வரத்தான் போகிறது. அதுவும் எப்படி தெரியுமா? உன் மனம் விரும்புகின்ற உறவினை எப்பொழுதும் நீ அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறாய் என்றால் உன் மனம் விரும்புகின்ற உறவு தானாகவே உன்னை தேடி வந்துவிடும் என்பதுதான் உண்மை. அதாவது நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய எண்ணங்களும் அதி அதிகமாக தேடுகிறதோ, எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக தேடிக்கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தை நம் வாழ்க்கையாக்கி நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவாக பெற்றுக்கொள்கிறாய் எனும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எந்நேரமும் நீ ஆசைப்பட்டு கேட்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது என்னவென்று நீ எப்பொழுதும் புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் வருகின்ற இந்த நொடிகள் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் நொடிகள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டித்தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் அடைய வேண்டும் என்றிருக்கும் பொழுது அந்த விஷயத்திற்காக சில முயற்சிகள் உன் வாழ்க்கையில் எடுப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? இந்த கந்தன் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பேரதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் கந்தன் சொன்னது போல உன் மனம் விரும்புகின்ற உறவை பற்றிய உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது, எப்பொழுதும் அவர்களை பற்றிய சிந்தனைகள் உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைக்கும். நீ தேடிய உறவையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதற்காக நாம் ஆசைப்பட்டோம், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக நாம் ஏங்கிக் கொண்டிருந்தோம் என்பது என் பிள்ளைக்கு என்னாலும் நினைவில் இருக்கட்டும். நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு சிறப்பான பல நன்மைகளை என்றும் என்றென்றும் உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம்.
உனக்கு உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நல்ல விஷயங்களாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென இருக்கின்ற இந்த வாழ்க்கை உன்னை மேலும் மேலும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் கந்த நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கை என்றும் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கந்தனின் சொல் கேட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பேரதிசயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் இனி என்ன நடந்தாலுமே அது உன்னை இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நிறைவாக உணர்ந்திடுவாய். எதற்கும் கலங்காமலிரு. உன் மனம் விரும்பிய உறவை பற்றிய சிந்தனைகளை மட்டும் தொலைத்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.